நன்றி. அருவியூர் வடக்குவளவு நகரத்தார் குரல் மே 2024.
மனவளக்கலை ஒரு பார்வை முனைவர் திருமதி சூரியகலா குமார், புதுக்கோட்டை.
மனவளக்கலை என்று சொல்லும் போதே இது மனதை வளமாக்கும் கலை என்றாகிறது. நாம் அனைவரும் மனம், சொல், செயலால்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதில் எழும் எண்ணங்களே சொல்லாகி செயலாகி நம் வாழ்க்கையை நடத்திச் செல்கிறது. நாம் வாழும் வாழ்க்கை திருப்திகரமாக சிறப்பாக இருக்கிறதா? எத்தனை பேர் இதற்கு ஆம் என்று சொல்லுவோம்? நம் வாழ்க்கை சிறப்பாக, அமைதியாக, பயனுள்ளதாக இருக்க அதன் அடிப்படையாக உள்ள மனம் வளமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். மனம் மட்டுமின்றி உடலும் ஆரோக்கியமாக, வலுவாக இருக்க வேண்டும். இந்த உடல் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சி அவசியமாகிறது. பொதுவாக வாழ்க வளமுடன் என்று அடையாளமாக கூறப்படும் மனவளக்கலையில்
உடற்பயிற்சி உடலில் இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம் இவை சீராக இயங்கி உடலின் அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இயங்க.
காயகல்பம் காயம் என்ற உடலை உறுதிப்படுத்தி நீண்ட ஆயுளையும் நோயற்ற உடலையும் பெற.
அகத்தவம் மனதை ஒருநிலைப்படுத்தி, எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி, நமது கர்ம வினைகளை நீக்கி இறைநிலையை உணர்ந்து அனுபவிக்க.
அகத்தாய்வு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அடிப்படையில் நாள்தோறும் நமக்கு நாமே ஆராய்ந்து நம் தவறுகளை திருத்திக் கொண்டு முழுமையான மனிதனாக வாழ.
குணநலப்பேறு மேலே சொன்ன அனைத்தையும் தினசரி மேற்கொண்டு காமம், குரோதம், மோகம், உலோபம், மதம், மாச்சரியம் என்ற 6 தீய குணங்களையும் விடுத்து, உணவு, உழைப்பு, உறக்கம், எண்ணம், புணர்ச்சி இவற்றில் அளவு முறை காத்து, அனைத்து உயிர்களிடத்தும் அன்போடும் கருணையோடும் உறவாட என்றவாறு இவை அனைத்தையும் படிப்படியாக பயிற்றுவித்து நாம் முழுமை பேறு பெற வழிகாட்டுகிறார்கள். நாம் நம் குழந்தைகளை ப்ரீ-கேஜி, எல்கேஜி, யூகேஜி என்று தொடங்கி பட்டப்படிப்பு அல்லது அதற்கு மேலும் படிக்க வைக்கிறோம். இந்த கல்வியானது பெரும்பாலும் பொருள் ஈட்டுவதற்கும் ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து மதிப்போடு வாழவும் பயன்படுகிறது. அவ்வாறின்றி தனி மனித அமைதிக்கும், ஒழுக்கத்தோடு வாழ்வதற்கும், குடும்பத்தில் அமைதி நிலவவும், நம் பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து கொள்வதற்கும், பிற உயிரையும் தன்னுயிர்போல் மதித்து நடத்தவும், யாருக்கும் எண்ணம், சொல், செயலால் கெடுதல் நினைக்காமல், தன்னால் முடிந்தவரை இந்த சமூகத்திற்கு தொண்டாற்றவும் தேவையான வாழ்க்கைக் கல்வியை இந்த மனவளக்கலை மூலம் பெறலாம். அறநெறி தவறாமல் வாழ்ந்து வரும் நம் சமூகத்தினர் ஆண், பெண், குழந்தைகள் ஒவ்வொருவரும் இதை கற்றுக்கொள்வதன் மூலம் நம் உடல் நலம், மனநலம், குடும்ப நலம் மேலோங்கி நாம் இன்னும் பண்பட்டவர்களாக உயர்ந்த நிலையை அடைய முடியும். இப்போது எடுத்துக்கொண்டால் கூட நம்மவரில் ஓரளவு இதில் பயிற்சி பெற்று பயன் பெறுவோர் இருக்கிறார்கள்.
ஆனால் நமது ஒட்டு மொத்த சமுதாயத்தினரும் மனிதனை மாமனிதனாக்கும் இதனைக் கற்று பயன் பெறுவார்களேயானால் அது எவ்வளவு நன்மை பயக்கும்.
கற்கும் முறை. இந்த மனவளக்கலையே அதிக சிரமம் இன்றி தாங்கள் வசிக்கும் இடங்களில் அல்லது அருகில் உள்ள நகரங்களில், பொன்னமராவதியில் அரிமா நகரில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுகி 10-12 நாட்கள் சென்றால் தினம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அடிப்படை பயிற்சி கற்றுக்கொள்ளலாம். உடற்பயிற்சி, காயகல்பம், 2, 3 தியான முறைகள் அடங்கும். அடுத்து அகத்தாய்வு 1, 2, 3 என்ற 3 நிலைகள் ஒவ்வொரு வகுப்பும் 2 நாட்களுக்கு இருக்கும். அதை முடித்த பின் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறில் உள்ள அறிவுத்திருக்கோவிலுக்குச் சென்று 3 நாட்கள் தங்கியிருந்து பிரம்மஞானம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இதையும் முடித்துவிட்டால் அடுத்து ஆழியாறில் நடைபெறும் 3 நாட்களுக்கான அருள் நிதியர் வகுப்பு முடித்தால் நீங்களும் ஒரு மனவளக்கலை ஆசிரியராகிவிடலாம். அதன்பின் 8 வயது முதல் 80 வயது வரை உள்ள ஆண், பெண் அனைவருக்கும் தாங்கள் இந்த மனவளக்கலையை கற்பிக்கலாம்.
வாய்ப்பும் வசதியும் நேரமும் இருப்பவர்கள் ஆரம்ப நிலை அடிப்படை பயிற்சியைக் கூட ஆழியாரில் சென்று தங்கி கற்றுக்கொள்ளலாம். அங்கு வாரத்தின் 5 நாட்களும் என்று வருடம் முழுவதும் பெரும்பாலும் நடைபெறும். இனிவரும் மாதங்களில்
மே மாதம் மே 1, 2024 முதல் மே 5, 2024 வரை, மே 8, 2024 முதல் மே 12, 2024 வரை, மே 15, 2024 முதல் மே 19, 2024 வரை, மே 22, 2024 முதல் மே 26, 2024 வரை, மே 29, 2024 முதல் ஜூன் 2, 2024 வரை.
ஜூன் மாதம் ஜூன் 5, 2024 முதல் ஜூன் 9, 2024 வரை, ஜூன் 12, 2024 முதல் ஜூன் 16, 2024 வரை, ஜூன் 19, 2024 முதல் ஜூன் 23, 2024 வரை, ஜூன் 26, 2024 முதல் ஜூன் 30, 2024 வரை.
ஜூலை மாதம் ஜூலை 3, 2024 முதல் ஜூலை 7, 2024 வரை, ஜூலை 10, 2024 முதல் ஜூலை 14, 2024 வரை, ஜூலை 17, 2024 முதல் ஜூலை 21, 2024 வரை, ஜூலை 24, 2024 முதல் ஜூலை 28, 2024 வரை.
ஆகஸ்ட் மாதம் ஜூலை 31, 2024 முதல் ஆகஸ்ட் 4, 2024 வரை, ஆகஸ்ட் 7, 2024 முதல் ஆகஸ்ட் 11, 2024 வரை, ஆகஸ்ட் 21, 2024 முதல் ஆகஸ்ட் 25, 2024 வரை.
வரை நடக்க இருக்கிறது.
முதல் நாள் 5 மணிக்குள் சென்றுவிட வேண்டும். 5 நாட்களுக்கு உணவு, தங்குமிடம், பயிற்சி சேர்த்து ரூ. 5000க்குள் வரும். தொடர்பு கொள்ள போன் நம்பர் 042532887444, 042532887555, 6379282565, 7598259733. இது தவிர ஒவ்வொரு மாதம் முதல் சனி ஞாயிறு அகத்தாய்வு -1, இரண்டாவது சனி ஞாயிறு அகத்தாய்வு -2, மூன்றாவது சனி ஞாயிறு அகத்தாய்வு -3 என்றும் நடத்துகிறார்கள். இவ்வாறு பகுதி பகுதியாக போகாமல் 22 நாட்கள் மொத்தமாக தங்கியிருந்து மேற்சொன்ன அனைத்து பயிற்சிகளையும் முடித்துவர ஸ்கை வெல்னஸ் கோர்ஸ் நடத்துகிறார்கள். இது சம்பந்தமாக தொடர்பு கொள்ள அலைபேசி எண்கள் 63792825657598238733. இது தவிர அவ்வப்போது காயகல்ப பயிற்சியும் ஒரு நாளைக்கு மட்டும் நடத்துகிறார்கள். அடிப்படை பயிற்சி இல்லாவிட்டாலும் கூட இதில் கலந்து கொள்ளலாம்.
அகத்தாய்வு மூன்றாம் நிலை முடித்தவர்கள் மௌன நோன்பு என்ற ஒருவார பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். ஒரு வார காலத்திற்கு வாய் திறந்து எதுவும் பேசாமல் வகுப்பில் பேராசிரியர்கள் கூறுவதைக் கேட்டுக்கொண்டு மௌனமாக அனைத்தையும் அசை போட்டுக் கொண்டும் சிந்தித்துக் கொண்டும் தெளிவு பெற்று வருவதும் ஒரு புதிய சுகமான அனுபவம். இது தவிர ஒரு மாத ஆரோக்கிய மேம்பாட்டு முகாம். எந்த நோயாக இருந்தாலும் முதல் நாள் அனைத்து பரிசோதனைகளையும் செய்து அவ்வப்போது வாரம் இருமுறை சுகர் எடுத்து பாரம்பரிய உணவு, நமது வழக்கமான டீ, காபி, பால் கிடையாது. அதற்கு பதில் லெமன் டீ, சுக்கு மல்லி காபி, சூப் போன்றவை. திரும்ப 25 நாளில் மீண்டும் அனைத்து பரிசோதனைகளும். இதனிடையே தினம் ஒரு மருத்துவர் வந்து வகுப்பு நடத்துவார். சிரிப்பு, யோகா, மியூசிக் தெரபி, ஒரு நாள் பிக்னிக் என்று அனுபவித்து வரலாம். இதற்கு அனைத்தும் சாப்பாடு, தங்குமிடம், பயிற்சி, டெஸ்ட் சேர்த்து ரூ. 30,000 ரூபாய் 30,000 ஆகும்.
தொடர்பு கொள்ள அருள் நிதியர் ஆ. குற்றாலம் 9442130679, டாக்டர் V.M. Rajasekaran 9865278544, DRS Shanthi 9487164611, sky research centre 6369319691, 9487922437.
மேற்கூறிய அனைத்து பயிற்சிகளிலும் கலந்து கொண்டு பயன் பெற்றவள் என்ற முறையில் நான் பெற்ற இந்த நற்பயனை நீங்கள் அனைவரும் பெற்று வாழ்வில் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெற்று அமைதியோடும் நிம்மதியோடும் வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடுதான் இக்கட்டுரையை எழுதுகிறேன். எனக்கு தூண்டுகோலாக இருந்து வழிகாட்டி ஊக்கப்படுத்தி இன்று நான் இந்த ஸ்காய் இல் ஒரு துணை பேராசிரியர் என்ற அளவுக்கு என்னை உயர்த்தியவர்கள் இருவர். நம் மதிப்பிற்குரிய அருவியூர் தந்தை என்று பாராட்டப்படும் தெய்வ திரு நல்ல சுப்பையா அவர்களின் மகன் பேராசிரியர் திரு பார்த்திபன் அவர்களும் அவர்களின் மனைவி திருமதி செந்தாமரை அவர்களும் ஆவார்கள். அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கட்டுரையை படிக்கும் ஒவ்வொருவரும் மனவளக்கலையில் பயிற்சி பெற்று தங்களை பண்படுத்திக் கொண்டு பலப்படுத்திக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி. அருவியூர் வடக்குவளவு நகரத்தார் குரல் மே 2024.